ஒரு அகலமான பவுலில் ரெண்டு கப் மைதா போட்டுக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை சமையல் சோடா, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை கப் சர்க்கரையை மிக்சியில் பொடி பண்ணி இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சுகர் பவுடரை மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கால் கப் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவை இந்த மாதிரி பிடிச்சி எடுத்தால் கொழுக்கட்டை மாதிரி நிற்கணும். அந்த அளவுக்கு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, ஏன்னா இதில் சர்க்கரை பொடி பண்ணி போட்டிருக்கோம். தண்ணி சேர்த்ததும் சர்க்கரை மெல்ட் ஆகி லூஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுலேருந்து நான் பாதி மாவு எடுத்து சப்பாத்தி மாதிரி திரட்டிக்க போகிறேன். சப்பாத்தி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக இட்டுக்கோங்க. இப்போது நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மைதா பிஸ்கெட்டை கலக்கலான்னு சொல்லுவாங்க. இதை ஒரு டப்பாவில் போட்டு குலுக்கணும்னா கலக்கலன்னு சத்தம் கேட்கும். அதனால் இதை கலக்கலான்னு சொல்லுவாங்க. ஓரமாக இருக்கிற அன்ஈவனாக இருக்கிற ஸ்கொயரெல்லாம் எடுத்துருங்க. கட் பண்ண பிஸ்கெட்ஸை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவையும் நம்ம இது மாதிரி பிஸ்கெட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. எண்ணெயில் போடும்போது ஒன்றோடு ஒன்று சேராமல் ஒன்று மேலே ஒன்று படாமல் தள்ளி தள்ளி போடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
மிதமான தீயிலேயே வேகட்டும். சர்க்கரை மிக்ஸ் பண்ண மாவுன்றதுனால ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் செவந்து போயிடும். அதனால மிதமான தீயிலேயே வேக விடுங்க. தீ வச்சோம்னா சட்டுன்னு செவந்து உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். கலர் லேசாக மாறி வருது. கலரி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக பொன்னிறமாக வரும். நல்லா செவந்து பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.